Praise Lord to all. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பழைய பாடல்களா புதிய பாடல்களா என்ற ஒரு பட்டிமன்றத்தை பற்றி பேச போகிறோம். சபையில் முக்கியத்துவம் கொடுக்கிறது பழைய பாடலா புதிய பாடலா என்று ஒரு தலைப்பில் நம்ம பேச வந்திருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில், ஜெப வாழ்க்கையிலையோ நம்முடைய வாழ்க்கையிலையோ என்ன முக்கியமாக தேவை கிறிஸ்துவ வாழ்க்கையில்? வேதம் வாசிக்கணும் மொத, ரெண்டாவது ஜெபம், அதுக்கு மூணாவது பாட்டு நம்ம வாழ்க்கையில். ஆனால் ரெண்டு வாட்டி நம்ம ஜெபிக்கிறத பார்க்கலாம், ஒரு வாட்டி நம்ம பாடுறதுக்கு சமானம். ரெண்டு வாட்டி நம்ம தனிப்பட்ட ஜெபத்தில் ஜெபிக்கிறதும் ஒரே பாட்டு பாடணும்னா அதுக்கு சமானம்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதே போல் நம்ம வேதத்தில் நிறைய பேர் பாடியிருக்காங்க. தாவீது ராஜா பார்த்துருக்கீங்கன்னா தாவீது எல்லா நேரங்களிலும் கர்த்தரை துதித்து கொண்டே இருப்பாங்க. பாடலுக்கு முக்கியத்துவம் உன் உன் கண்டிப்பாக உண்டு. அந்த தலைப்பில் இருந்து பெண்கள் அணியிலேருந்து பழைய பாட்டை பற்றி பேச வந்துடுவாங்க.
Praise the Lord. இங்கே வந்திருக்கும் தேவ பிள்ளைகள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். போதகர் காங்கலை, அதனால் அவங்களுக்கும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களுக்கும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் வணக்கம்.
நான் வந்து பழைய பாடலா புதிய பாடலா அப்படிங்கிற பட்டிமன்றத்தில் நான் பழைய பாடல் தான் வல்லமையானது அப்படின்னு சொல்லிட்டு பேச வந்திருக்கிறேன்.
அமைதி புழு புழுன்னு
புதிய பாடல் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த சைடு உட்காந்து பேச வந்திருக்கிறாங்கல்ல, அதில் வந்து மகிமன் அவங்க வந்து இங்கே இந்த ப்ரோக்ராமில் பாட்டு பாடினாங்க. என்ன பாட்டு? ஒர்ஷிப்பில் வந்து பாட்டு பாடினாங்க. கடந்த நாட்களை தந்தீரே அந்த பாடல் ஒன்று. கிருபையே கிருபையே மாறா கிருபையே, ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபையே. இது வந்து புதிய பாடல்னு அப் புதிய பாடல் தானே இல்லை? எங்களை பொறுத்த வரைக்கும் அது பழைய பாடல், ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் புது பாடல். அதனால தான் அவங்க புது பாடலாக தேர்ந்தெடுத்து ஒர்ஷிப்பில் பாடியிருக்கிறாங்க. இப்போ வந்து எரிகோ கோட்டையை இடித்தாங்க. எப்படி இடித்தாங்க?
பாடி பாடி வச்சாங்க.
பாடி பாடி இடித்தாங்க. அந்த பாட்டில் இருந்த வல்லமை வந்து இப்போ பாடினா பில்டிங் இடிஞ்சிருமா? இல்லை, ஏதோ பாடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, அவ்வளோதான் அதில் இருக்குது. வேறு ஒரு வல்லமையும் இல்லை. நம்ம பாடும்போது சொன்னாங்கல்ல, ரெண்டு வாட்டி ப்ரேயர் பண்ணுறதும் ஒரு வாட்டி பாட்டு பாடுறதும் ஒன்றுன்னு. ஆமாம், பாட்டு பாடும்போது வல்லமை இறங்கணும், தேவனுடைய ப்ரெசன்ஸ் அந்த இடத்துல இருக்கணும். நம்ம பாஸ்டர்ஸ் கூட நம்மளை அபிஷேகத்தில் நிறைய வைக்கிறதுக்கு எந்த மாதிரி பாட்டு எடுக்கிறாங்க? புது புது பாட்டாவாக எடுக்கிறாங்க? இல்லவே இல்லை, பழைய பாட்டாக தான் தேடி எடுக்கிறாங்க. ஏன்னா அதில் ஒரு வல்லமை இருக்குது. அப்போ நம்ம வந்து நம்ம ஒப்பு கொடுப்போம் அப்படின்னு. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன். அந்த பாட்டு எவ்வளோ ஒரு வல்லமையான பாட்டு. அந்த பாடும்போதே நம்ம வந்து உடஞ்சி உருகிருவோம். பாஸ்டர் பாடும்போதும் சரி, அவங்க நடத்தும் போதும் சரி, பழைய பாடல்கள் உடல் உடல் பழைய பாடல்களை பாடி பாடி தான் துதிப்பாங்க. நம்மளை வந்து ஒரு வல்லமைகளை நடத்துவாங்க. அதனால் பழைய பாடல் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி என்னோடய உரையை வந்து நிறு முடிவு செஞ்சுக்கிறேன்.
ஓகே ஓகே, அருமையாக பேசுனாங்க. கைக்கு தட்டலாமா உங்களுக்கு? அருமையாக பாடுனாங்க. பழைய பாடல் தான் என்றைக்குமே நிலைத்து நிற்கிறது என்று அப்படி பேசிட்டு இருந்தாங்க. எதிர்த்து பேசும் வரைக்கும் சிங்கக்குட்டிகள் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. மகிமன் வந்து பேச வருகிறாங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். இங்கு அமர்ந்திருக்கும் ஆஹா வாரேன் வாரேன் இன்னும் இப்போ வரேன்.
ஐயா அதே பழைய பாடல் தான் ஐயா.
இந்த பக்கமும் சாயாமல் அந்த பக்கமும் சாயாமல் நடுவில் இருக்கும் நடுவர் அவர்களுக்கும், எனக்கு எதிராக பேச வந்திருக்கும் எதிரணியாளர்களுக்கும், எனக்கு சாதகமாக பேச வந்திருக்கும் என சிங்கக்குட்டி தோழர்களுக்கும், நான் ஐபிஎல் பார்க்க மாட்டேன், சீரியல் பார்க்க மாட்டேன், இங்கே வந்து பட்டிமன்றம் தான் பார்ப்பேன்னு வந்து உட்காந்துருக்கும் ஒவ்வொரு ஆடியன்ஸுக்கும் எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் வணக்கம்.
நான் முதலில் ஒரு பாட்டு பாடினேன். அந்த பாட்டு ஒரு பழைய பாட்டு. அந்த பழைய பாட்டை அந்த புதிய பாட்டை தான் மைய கருத்தாக வச்சு பாடுறது. இதுலேருந்தே தெரியலையா, பழைய பாடலே புதிய பாட்டை தான் வச்சு பாடுறது. இன்னும் ஏன் நீங்கள் அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் அதில் புழு வராதா, பூச்சி வராதா, வண்டு வராதா, எல்லாம் வரும்ல? இன்னும் ஏன் பழைய பாடல் மாறணும்? நேற்றும் நம்ம இந்த கா வர காலத்துலலாம் நம்ம மாறிட்டே தான் இருப்போம். நம்ம கர்த்தர் மட்டும்தான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அதே போல் இன்னும் ஏன் அதை நீ எங்கே கிண்டிக்கிட்டே இருக்கியா? பழைய புது பழைய பாட்டு விட்டுட்டு புது பாட்டுக்கு வரலாம்ல. இதுக்கு உதாரணமாக நான் ஒரு பாட்டு பாடுதேன். ஆ
புது பாட்டில் தான் கொஞ்சம் மறந்துட்டாங்க.
ஆ கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா. இந்த பாடலை நான் பாடும்போது இங்கே இருக்க எல்லாருமே உடஞ்சிருவீங்க. அதுக்கப்புறம் எல்லாம் அது உங்களை ஏதாவது ஒரு இது உண உணர்த்திருக்கும், வேறு அது உங்களை ஈர்த்திருக்கும். இதுவே நான் சில பழைய பாடலை பாடுறேன், அதில் உள்ள அர்த்தமே உங்களுக்கு புரியாது. ராச ராச பிதா மைந்த நேசரா புசரா, இந்த பாடலை பாடும்போது ஆ இதை பா இதை கேட்கும் போது நம்ம ம மனதிற்கு எவ்வளோ ஒரு குளிர்ச்சி வருகிறது.
அப்ஸ் ஐயா அப்சரா அப்சரான்னு சொல்கிறீங்க, அந்த கம்பெனி பேரியா?
யாருக்காவது இந்த பாடலில் உள்ள வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரியுமா? அதை மட்டும் சொல்லுங்கள்.
க கண்டிப்பாக யாருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லையா?
யா ஆ இத்தகைய சிறப்பு எனக்கும் தெரியாது.
உங்களுக்கு தெரியுமா ஐயா?
ஏன்னா யாருக்குமே அர்த்தம் தெரியாத பரவாயில்ல எனக்கும் தெரியும்.
அது அது கரெக்டான பேச்சியா?
இத்த இத்தகைய சிறப்புகளை உடையது பழைய பாடல். இதுவே புது பாடல்கள் நம்ம எடுத்தோம்னா அதில் உள்ள எல்லா அர்த்தமும் நம்மளுக்கு புரியும். அதில் வர ஒவ்வொரு வார்த்தையும் நம்மளை தொடும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமையாக பேசுனாங்க. கை இன்னும் உற்சாகமாக கை தட்டலாமே. அருமையாக பேசுனாங்க. ராச ராச பிதா, அதுக்கப்புறம் என்ன பிதான்னு தெரில, நல்லா பாடினாங்க, அருமையாக பாடினாங்க. ஆனால் சத்தியமாக எனக்கும் புரியலை. ஆனால் பு பழைய பாடல் தான் என்றைக்குமே நிலைத்து இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பெண்கள் அணியிலேருந்து சுவைத்தா அவங்க வந்து பேச வருவாங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே நடுவில் இருக்கும் நடுவர் அவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் வணக்கம்.
போதகருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இருக்கும் ஆடியன்ஸ்க்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பழைய பாட்டுக்கு மீனிங் தெரியலன்னு சொல்கிறீங்க, புது பாட்டுக்கு உங்களுக்கு மீனிங் தெரியுமா?
பேசக்கூடாது.
புதிய பாட்டுக்கு மீனிங் தெரியுமா உங்களுக்கு? இதே இது மலை என்னது அலியான்னு அலியா அலியா அலியான்னு ஒரு பாட்டு வந்திருக்கு. அந்த பாட்டுக்கு மலையாளத்தில் மச்சான்னு அர்த்தம்.
A few moments later.
அது புது இப்போ புது பாட்டில் புது பாட்டு இப்போ நீங்கள் எடுத்ததாக இருந்தாலுமே அதில் என்னென்ன லாங்குவேஜ், டெட் லாங்குவேஜ் ஆட் ஆயிருக்கு, க்ரீக் லாங்குவேஜ் ஆட் ஆயிருக்கு. இப்படி எப்போ படித்த எங்களுக்கு புரியும், படிக்காதவங்களுக்கு எப்படி புரியும்?
நிறைய கலர் கலராக ஆட் ஆயிருக்குண்ணே.
ஆமாம், கண்டிப்பாக. இதில் இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, பழைய ஓல்ட் is கோல்டுனா பழைய பாட்டு தான் எப்போவும் நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். இதே இது நம்ம புதிய பாட்டு இப்போ பாடுறோன்னா அதில் உள்ள வரிகள் அதெல்லாம் நம்ம கேட்கும்போது நம்ம வந்து அனுபவித்து பாட மாட்டோம். இதே இது பழைய பாடலாக இருந்தால் நம்ம அனுபவித்து அர்ப்பணிப்போடு பாடி ஆராதனைக்குள்ளே போகிறது தான் நம்ம பழைய பாட்டை எடுத்துக்கிடுவோம். இதே இது நம்ம பாஸ்டர் கூட நம்ம பழைய பாட்டு தான், முக்கால்வாசி பழைய பாட்டு தான் எடுத்திருக்காங்க. இதே இது வசனத்தினால் முக்கால்வாசி பழைய பாட்டு வசனத்தினாலே எடுத்துரு, ஸ்டார்டிங்கே வசனத்தினாலே தான் இருக்குது. அதனால் எப்பவும் பழைய பாட்டு தான் நான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன்.
அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க நைன்டி கிட்ஸு, நாங்கள் டுவெண்ட்டி கிட்ஸுன்னு சொல்லுவாங்க, டூ கே கிட்ஸுன்னு சொல்லுவாங்க. சாரி.
நான் உரையை முடிச்சுக்கிட்டேன். நன்றி, வணக்கம்.
ஓகே ஓகே, வணக்கம் வணக்கம். அருமையாக பேசுனாங்க. கிளாப் பண்ணலாமா உங்களுக்கு? சூப்பர், அருமையாக பேசுனாங்க. அவசரப்படாங்க, உட்காருங்க. அவங்க அருமையாக சொன்னாங்க. பாஸ்டர் கூட பழைய பாடல்லாம் நிறைய பாடியிருக்காங்கன்னு அருமையாக பேசுனாங்க. அதுக்கு எதிராக சிங்கக்குட்டி அதுக்கு முன்னாடி அவுத்து விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி, காட்டிலேருந்து சிங்கம் உரம்பிட்டே வருது. எல்லாருக்கும் புரியும்படி நம்ம பெனையா அவங்க வந்து பேச வராங்க. பேடோடு வராங்க. என்ன பண்ண போகிறாங்க எங்களுக்கும் தெரியல.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் கூடி வந்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் இனிய வாழ்த்துக்கள்.
ஒரு நிமிஷம் முடிந்தது.
கர்த்தருடைய கரத்தில் நற்கந்தமாக இருக்கிற அஹ், சபை போதகர் அவர்களுக்கும், அஹ், சூரியனை போல் பிரகாசித்து அஹ், நடுவராய் வீற்றிருக்கும் நடுவர் அவர்களுக்கும் என் அன்பின் முதலாவது என் அன்பின் இனிய வாழ்த்துக்கள்.
அருமையா அருமையாக வாழ்த்துக்கள்.
பழைய பாடல் ம மதிப்பிற்குரியது. ஆனால் வரி வரிகளோ புது புரியாத புதிர்கள். அப்படின்னா பழைய பாடல் வந்து நல்லா மரியாதைக்குரியது, எல்லாமே உண்டு. ஆனால் வரிகள் வந்து ஒன்றுமே புரியாது, ஒன்றுமே புரியாது. ஒ- ஒரு கருத்து கருத்துலாம் இருக்கும். ஆனால் இப்போ ரசிக்க ப ப- சுவிசேஷம் சொல்ல போகும்போதுல அந்த பாட்டெல்லாம் பாடணும்னா சுவிசேஷம் சொல்ல முடியாது. புதிய பாடல் வந்து இன்றைய இப்போ வந்து நம்ம வெளியில் போய் புதிய பாடல் பாடினா அதை அவங்கள வெளியில் உள்ளவங்களை ஈர்த்து சபைக்குள்ளே கொண்டு வரோம். ஏ- இதுவே பழைய பாடலை பாடினோம்னா அவங்க தூங்கி விழுந்துருவாங்க. அதே மாதிரி புதிய புதிய பாடல் வந்து இன்றைய ஜென்ரேஷனோட ஒரு லாங்குவேஜ் மாதிரி. புதிய பாடல் தான் இந்த ஜென்ரேஷனோட லாங்குவேஜ்.
என்ன லாங்குவேஜ் ஐயா?
பேஸ் பேசுகிற மொழி.
பேசுகிற மொழி என்ன பேச? சரி ஓகே, பேசுங்க பேசுங்க.
ஒரு பாட்டு பாடுதேன். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தரும்.
இதே பழைய பாடல் தான் ஐயா.
பழைய பாடல் தான், அதான் சொல்ல வரேன். பழைய காலத்திலேயே எழுதியிருக்காங்க எந்த நாவல புது பாட்டுன்னு தான். அவங்க பழைய எந்த நாவல பழைய பாட்டுன்னு எழுதுறேன். அப்போ அவங்களே புது பாட்டுன்னு தான் எழுதியிருக்காங்கன்னா,
அருமை அருமையாக சொல்லி கொண்டு இருக்காங்க.
அப்போ அவங்களே பழைய பாட்டுனா அப்போது புதிய பாட்டுனா இப்போ புதிய பாடல் எவ்வளோ பெஸ்ட்டுன்னு பார்த்துக்கோங்க. பழைய பரிசுத்தவான்களே எழுதியிருக்காங்க, அப்போ எவ்வளோ பெஸ்ட்டுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பழைய காலத்து சர்ச்சில் வந்து பாட்டிமார் தாத்தாமார் இவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதுவும் நாற்பது வயசுக்கு மேலே தான் கிறிஸ்தவங்களே ரட்சிக்கப்பட்டு உள்ளே வருவாங்க. இதுவே நம்ம சர்ச்சில் பார்த்தீங்கன்னா இப்போ சண்டே சர்வீஸ்னாலே டீன்ஸு யூத்து தான் முன்னாடி ஃபுல்லாக. அப்புறம் இப்போ ஒரு வர்ஷிப்பு சாங் செக்ஷன் அதெல்லாம் கொடுத்துட்டாலே அவங்களோட இன்வால்மெண்ட்டை பார்த்தீங்கனாலே தனி ஸ்பெஷல் தான். அப்புறம் இப்போ உள்ள நடுவரே இப்போ உள்ள சமுதாயத்தில் வந்து மன போராட்டம், சமாதானம் இல்லாத வாழ்க்கை, மன அழுத்தம், மன அழுத்தம் நிறைந்த இன்றைய உலகத்தில் புதிய பாட்டு தான் களிப்பையும் சந்தோஷத்தையும் தரும்.
டைம் ஓவர்.
இன்னும் உடைகிறேன் நான் இன்னும் உடைகிறேன் உங்கள் கரத்தில் இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். அவங்க சொன்னாங்க பழைய பாட்டு தான் உடையும். இதை பாட்டை பாடும் போதுலேயே இங்கே நிறைய பேர் உடஞ்சிட்டாங்க.
எங்கேயோ உடஞ்சாங்க தெரிஞ்ச மாதிரி தெரியல.
மனசும் இருதயமாகிய பல உடஞ்சிட்டு.
மனசு தெளிவாக சொல்லுங்க தெரியும்.
இதே இது இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் மூணு பேருமே வானங்கள் வானா அந்த பாட்டுக்கு பா ஆடினாங்க.
வானா வானாதி வானங்கள்.
அவங்களே அது ஆ அது புது பாட்டு. அப்போ அவங்களே வந்து சொல்கிறாங்க பழைய பாட்டுன்னு. அப்போ அவங்க பா ஆட வேண்டியதானே, காப்பார் என்னை காப்பார் முன்னாடி வந்து ஆட சொல்லுங்க அவங்கள.
அழகான பேச்சு, அருமை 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 அருமை.
இதே மாதிரி சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறாங்க, கர்த்தாவே நான் உமக்கு புது பாட்டை பாடுவேன். அப்போ வந்து அந்த காலத்திலே தாவீது சொல்கிறாங்க புது பாட்டை தான் பாடுவேன்னு, பழைய பாட்டை பாடுவேன்னு சொல்லலல்ல. அப்போது புது பாட்டுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காருன்னு தாவீது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காரு பாருங்கள். அதே மாதிரி சங்கீதம் நாற்பது மூணில் வந்து நமது தேவன் து தேவனை துதிக்கும்படி புதுப்பாட்டை அவர் என் வா வாயில் த கொடுத்தார்.
ஆமாய்யா ஆமாம்.
அப்போது ஏசப்பா வந்து நம்ம வாயில் புதுப்பாட்டு தான் கொடுத்தாருன்னு இருக்கு. அப்போது பு புதுப்பாட்டு தான் கருத்து நிறைந்தது, புதுப்பாட்டு தான் அர்த்தம் நிறைந்தது. அதை சர்ச்சில் பாடுனா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி
Time over.
எனவே புதிய பாடல் தான் சபைக்கு முக்கியத்துவம் என்று என் பேச்சை முடிக்கிறேன் நடுவர் அவர்களே.
நன்றி நன்றி. சூப்பர், அழகா பேசுனாங்க, அழகா பேசுனாங்க.
Thank you Lord.
வானாதி வானங்களுக்கு பதிலாக இன்னொரு பாடல் ஏதோ சொன்னீங்க, என்ன பாட்டு? காப்பார். அந்த பாட்டு பாடினாங்களே எல்லாரும் தூங்கிடுவாங்கப்பா. அது உண்மை, அழகா பேசுனாங்க. ஆனால் சிங்கத்தை காட்டில் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு புலி டீம்லேருந்து ஒருத்தவங்க வந்து பேச வர போகிறாங்க. அவங்க பேர் தான் லித்திகா.
இங்கே இருக்கிற எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னோட இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பக்கமும் சாயாமல் இந்த பக்கமும் சாயாமல் நடு சென்டரில் தான் உட்காருவேன்னு சொல்லிட்டு நம்ம ஜட்ஜு உட்கார்ந்துருக்கிறாரு. அவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி.
அவங்க சொன்னாங்க இல்லையா, ப புது பாட்டை பாடணும் பாடணுன்ட்டு. இவங்க இப்போ ஏதாவது பாட்டு பாடினப்ப, இப்போ புது பாட்டு எழுதினவங்க யாராவது அந்த ஜ பாட்டை எழுதுகிறப்ப உபவாசித்து ஜெபிச்சிருக்காங்களா? நீங்கள் சொல்லுங்கள் நடுவர் அவர்களே.
நீ என்கிட்ட கேட்டு விட்டீங்களே.
இல்லை. ஆனால் இப்போ உள்ள பாட்டு பாடுறவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க? நான் பாத்ரூம்க்கு போனேன், எனக்கு ஒரு பாட்டு வந்துச்சு. நான் இப்படி நடந்து போனேன், எனக்கு ஒரு பாட்டு வந்துச்சு. நான் அப்படி போனேன், எனக்கு ஒரு பாட்டு வந்துருச்சுன்னு தான் சொல்கிறாங்களே தவிர நான் ஜெபிச்சு உபவாசிச்சு பாட்டு எழுதுனேன்னு ஒருத்தருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அருமை அருமையாக சொன்னாங்க, அருமையாக சொன்னாங்க.
ஆனால் அந்த காலத்தில் பாட்டு எழுதினவங்க எல்லாருமே ஜெபிச்சு உபவாசிச்சு பாட்டு எழுதுறதுக்கும் பண்ணுறாங்க. இவங்க சொன்னாங்களே வானாதி வானங்கள், அவங்களுமே உபவாசிச்சு தான் அந்த ஜ பாட்டை எழுதுனாங்க. அதை ஸ்டூடியோக்கு போகும்போது கூட ஜெபிச்சுட்டு தான் போனாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? பழைய பாட்டு தானே முக்கியத்துவம்னு தெரியுது.
கண்டிப்பாக தெரியுது, நல்லா தெரியுது.
அது மட்டும் இல்லாமல் பழைய பாட்டில் இருக்கிற எல்லா வரிகளிலையும் லாஸ்ட்டு ஸ்டான்ஸாலாம் ஆண்டவருடைய வருகையை பற்றி தான் இருக்கும். இப்போ இல்லை ஏதாவது ஏதாவது ஒரு பாட்டில் ஆண்டவருடைய வருகை பற்றி இருக்குதா?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எதுவும் இருந்த மாதிரி இல்லை, ஆனாலும் இருக்கலாம்.
பாருங்க, நடுவர் அவர்களே சொல்லிட்டாங்க. அப்போ தீர்ப்பு நம்ம பக்கம் தானே இருக்கும். சரி
நான் வாயை திறந்தாலும் தப்பா.
சரி நான் இப்போ நடுவர் அவர்கள்ட்ட ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் ஒரு பாட்டு வந்துச்சு, எல்லாருக்கும் தெரியும். அந்த பாட்டு எப்போ வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கலாம். நான் பிறகுக்கு முன்னாடி இல்லை இல்லை நான் பிறந்து இருபத்தோரு வருஷம் ஆச்சு, அதுக்கு முன்னாடி வந்திருக்கலாம்.
நீங்க பிறந்தே பதினஞ்சு வருஷம் தான் ஆகுதா? அதுக்கு முன்னாடி, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி, ஒருவேளை பாஸ்டர் பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாட்டு வந்திருக்க வாய்ப்பு இருக்கு, அப்படிதானே? இன்னும் வரைக்கும் அந்த பாட்டு பழசாவே ஆகலை. எல்லாரும் சின்ன குழந்தைங்க கிட்ட கேட்டா கூட அவங்க அந்த பாட்டை பாடுவாங்க இல்லையா? தொல்லை கஷ்டங்கள் சூழ்ந்திடும், துன்பம் துக்கம் வரும். இந்த பாட்டை பாடுறப்ப பின்னாடி உள்ள சின்ன குழந்தைகள்லாம் எவ்வளோ ஆனந்தமா இருக்காங்க. யாரும் பின்னாடி பார்க்க வேண்டாம், நீங்க என்ன பாருங்க போதும்.
அவங்கெல்லாம் எவ்வளோ ஆனந்தத்தில் பொங்குறாங்க தெரியுமா? இதுல இருந்தே தெரியுதா பழைய பாட்டு எவ்வளோ இருக்குதுன்ட்டு.
வல்லமையான பாடல் அந்த பாடல்லாம்,
இந்த பாட்டை டிஜே ஐயா பாடும்போது மக்கள் எல்லாரும் ஆண்டவருடைய பிரசன்ஸால நிறைவாங்க, எல்லாரும் அழுது ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்பாங்க, அப்படிதானே? அப்புறம் தேவனுடைய வசனங்களுக்கு பழைய பாடல் வந்து முக்கியத்துவம் கொடுக்குது. பழைய பாடல்கள்ல எல்லாத்துலேயுமே ஆண்டவருடைய வசனத்தை வந்து மையப்படுத்தி அவங்க அந்த பாட்டை எழுதியிருக்காங்க. இப்போ உள்ள பாட்டை பாருங்களேன், நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கத்திரையை பாடு சர்க்கரையே வராதுன்றாங்க. சக் எனக்கு இந்த பாட்டு எனக்கு என்னன்னே தெரியாது, அன்னைக்கு பாஸ்டர் பாடி தான் தெரியும். இன்ன வரைக்கும் நான் ஒரு தடவை கூட அந்த பாட்டை கேட்டதே இல்லை. அது என்ன பாட்டுன்னு எனக்கும் தெரியலப்பா. ச கத்திரையை பாடினா சர்க்கரை நோய் வராதான்.
அருமையான பாடல், அதுவும் நல்ல ஒரு பாடல்.
அப்போ நீங்கள் அந்த பாட்டெல்லாம் கேட்குறீங்களா?
இல்லை, நான் நடுவரில் அதை கேட்டு தான் ஆகணும்.
சரி, ஓகே. அப்புறம் ஃபாதர் பெர்க்மான்ஸ் அவங்க அவங்க புதிய புதிய பாடல்களை எழுதினாலும் ஆனால் ஆண்டவருடைய வசனம் தானே அதில் இருக்குது. எல்லாரும் ஒத்துக்கொள்றீங்களா? சரி. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் உங்க கிருபை தான் என்ன தாங்குகிறதுன்ட்டு நம்ம அந்த எதிர்கட்சியினர் அவங்க வந்து பாடி புதிய பாடலே பாடி நம்ம ஆராதனைக்கு பழைய பாட்டை தான் மக்களை ஈர்க்குது அப்படின்னு சொன்னாங்க. இதனால ஓல்ட் is gold, எப்போவுமே பழைய பாட்டு தான் கோல்டாக இருக்கும்.
இவங்க பேர் என்னது?
அதே மாதிரி பழைய தங்கத்தை போட்டவங்க வெளியே போகும்போது திருடங்க திருடுவாங்கன்னு அவங்க வந்து நினைக்க மாட்டாங்க. புதுசாக போட்டிருக்கவங்க தான் ஐயோ திருடங்க வந்துருவாங்களே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் பழசை அணிஞ்சு கொண்டவங்கள ஆண்டவர் என்னைக்குமே காப்பாற்றுவார். அதனால என்னோட உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமையா கைகளை தட்டி உற்சாகப்படுத்தலாமா? அருமையாக பேசுனாங்க லித்திகா, அவங்க அருமையாக பேசுனாங்க. பாட்டத்தில் பாட்டில் துவக்கத்துலேயும் ஆண்டவருடைய பிறப்பு சொல்கிறது, ஆனால் வருக லாஸ்ட் முடிவில் ஆண்டவருடைய இறப்புலேருந்து அவர் மூன்றாம் நாள் உயிர்த்து அதை பற்றி சொல்கிறதுன்னு அருமையாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் எதிர் டீமில் சிங்கம் உருமிக்கிட்டே இருக்குது, எதற்குன்னு தெரில. அவங்க டேவிட் அவர்கள் வந்து புதிய பாடலுக்கு என்றைக்கும் நிலைத்து நிற்கிறதா இருக்குது, புது புதுசாக வருது, நான் ஒரு ரெண்டு பாட்டு எழுதியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. வந்து அதை பற்றி பேச போகிறாங்க. வாங்க, கைகளை போய் உற்சாகப்படுத்தலாமா?
இங்கு அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும், எனக்கு எதிராக வந்திருக்கும் எதிரணியாளர்களுக்கும், எனக்கு சாதகமாக பேச வந்திருக்கும் சிங்கக்குட்டி தோழர்களுக்கும், வீட்டில் எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் முடித்துவிட்டு பட்டிமன்றம் பார்க்க வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக் இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பழைய பாட்டால் தான் நிறைய பேர் ரட்சிக்கப்படுதாங்க அப்படிலாம் சொல்லுதாங்கய்யா. ஆனால் வந்து புதிய பாட்டில் தான் நிறைய பேர் ரட்சிக்கப்படாதவங்க மனுஷங்க வாயிலிருந்து வர்றது கூட புதிய பாட்டு தான்யா.
உண்மையா உண்மையா?
நான் நான் வந்து இதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு விஷயம் சொல்லுதேன். இந்த இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வச்ச சாதத்தை கூட சாப்பிட்றதுக்கு வந்து யோசிக்கிறோம். ஆனால் வந்து இப்போ வந்து நம்ம இப்போ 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 வந்து நம்ம வந்து சுட சுட ஒரு சாப்பிட சாதத்தை சாப்பிட்டா அது வந்து எவ்வளோ விரும்பி சாப்பிடுதோம். அதே மாதிரி தான் புதிய பாடலும்.
உண்மையா உண்மையா நீங்கள் பேசுங்கய்யா, நீங்கள் பேசுங்கய்யா.
ஐயா நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்களே புதிய பாடல் எத்தனையோ பாடியிருக்கீங்கய்யா. ஐயா இப்போ கூட இடையில கூட இன்ஸ்டாகிராமில் உங்கள் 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 இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டிருக்கீங்களையா, எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே. ஐயா
எல்லார் எல்லாரும் ஒரு முடிவோடு தான் வந்திருக்கீங்க.
ஐயா இந்த பாடலோட மகிமை இப்போ உங்களுக்கே தெரியும்ல ஐயா எந்த அளவுக்கு இருக்குன்னு.
வல்லமையான பாடல்யா எலியாவின் தேவனே.
இதே இந்த பாடல் எத்தனையோ ரசிக்கப்படாதவங்க வா ரசிக்கப்படாதவங்க வாயிலிருந்து கூட வருது. அப்போ இந்த பாடல் எந்த அளவுக்குயா இருக்குது. இப் இன்ன இன்னைக்கு வரை கூட எந்த ஒரு கல்யாண வீடாக இருந்தாலும் அவங்க சொல்லுதாங்க, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்னு பாட்டு சொன்னாங்க. அதே ஒரு சின்ன பையலை கூட்டு வந்து கேட்டால் கூட தெரியும்னாங்க. ஏன் நம்ம சபையில் இருக்க ஜோயலை இந்த சின்ன ஜோயல் தம்பியை கூட்டு வந்து கேளுங்க, அவனுக்கே தெரியாதும்மா.
ஆமாய்யா, அதுவும் உண்மைதான், அவனும் தெரியாதுதான்யா சொல்கிறான்.
ஆ அந்த அளவுக்கு அப்போ இவங்க சொன்னாங்களையா.
ஐயா அப்புறம் புது பாடல்லேருந்து ஏதாவது பேசுங்கய்யா, புது பாடல் பற்றி.
ஐயா புது பாடலில் நிறைய வல்லமை இருக்குது. நல்ல நிறைய பேர் அபிஷேகத்தில் பாடுறது கூட புது பாட்டு தான் ஐயா. இப்போ கூட என்னவரே என்னவரே இந்த பாடலெல்லாம் கேட்டாலும் அப்படியே உடஞ்சி அர்ப்பணிப்பே கொடுத்துருவாங்கய்யா.
என்ன வரை
என்னவரே தான்
பழைய, அதுவும் பழைய பாடல் தான்யா.
ஐயா. ஐயா நம்ம சபை போதகர் கூட இப்போ வந்து புது பாட்டாக தான் ஐயா பாடியிருக்காங்க. பாடு பாடு துதி பாடு.
தூதி அது ஐயா, அது பழைய பாடல் தான். ஆனால் இப்போ புதுசாக எடுத்து ரெக்கார்ட் பண்ணி அப்படி போட்டிருக்காங்க ஐயா, அவ்வளோதான்.
A few moments later.
ஐயா நீங்கள் கூட தேவனுடைய நாமத்தை கூட புதிய பாடலில் தானேயா பாடி அதே மாதிரி தான் வெளியிட்டிருக்கீங்க. அது வந்து என்ன பாட்டுனா, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து,
அருமை அருமை அருமையா பாடல்.
இந்த பாடல்லாம் வெளியிட்டிருக்கீங்களா ஐயா? அப்போ இந்த பாடலோட மகிமை உங்களுக்கே தெரியாமல் இருக்குமாய்யா?
தெரியும் ஐயா, நல்லா தெரியும் ஐயா.
ஐயா அவங்க சொன்னாங்க, கர்த்தரையே நீ பாடு சர்க்கரையே வராதுன்னாங்க ஐயா. ஐயா உண்மையை சொல்ல போனால் அந்த பாடல் பாடினதுலேருந்து எத்தனையோ ரசிக்கப்படாதவங்க மனுஷங்க மனுஷங்க வாயிலிருந்து வருதுல. அப்போ அந்த பாடல் மூலமாக எத்தனை பேர் ரசிக்கப்பட்டுருவாங்க, நம் நான் ரசிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நம்மளுக்கே தெரியுமாயா? அந்த அளவுக்கு இருக்கே அந்த பாடல். கர்த்தரையே நீ பாடு சர்க்கரையே வராது, கர்த்தரையே நீ பாடு சர்க்கரையே வராது. இந்த பாடல்லாம் எத்தனையோ பேர் ரசிக்கப்படாதவங்க வாயிலிருந்து வர்றது கூட இந்த பா புதிய பாடல் தாயா இருக்குது
அருமையான பாடல் ஐயா. இப்போ இன்ஸ்டாகிராமு யூடியூப் எல்லாத்துலேயும் அந்த பாடல் பிர பிரபலமாக போயிட்டுருக்கு. மதங்களை தாண்டி எல்லாருமே அந்த பாடல் எடுத்து வீடியோவாக போட்டுட்ருக்காங்க. நானும் பார்த்தேயா.
ஐயா. அதனால் நான் என்ன சொல்கிறேன் என்றால், எங்களுக்கு சாதகமாக பேசும்படி சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம். உட்காரு உட்காரு உட்காரு. அருமையாக பேசி கொண்டு இருந்தாங்க டேவிட் அவங்க. நிறைய பாடல்களை பற்றி முதையே பேசும்போது அழகாக பாடினாங்க. ஆனால் இந்த வாட்டி இங்கே இல்லை, பதற்ற பதட்டத்தோட நிறைய பாடலை மறந்தே போயிட்டாங்க. புது பாட்டுனால எல்லாம் புதுசாகவே மறந்து போயிட்டாங்க. சரி, ஓகே. ஆனாலும் புதிய பாடலையும் பழைய பாடலையும் பற்றி பேச வந்திருந்தாங்க. புதிய பாடல்களை பற்றி அருமையாக பேசிகிட்டு இருந்தாங்க. பழைய பாடல்கள் தான் என்றைக்குமே நிலைத்து நிற்குதுன்னு என்று சொன்னாங்க. ஆனால் நம்மளுக்கு ஒன்று தெரியணும். என்ன தெரியணும்? சபையில் நம்ம என்ன பாடல் பாடினாலும் புதிய பாடலும் நிறைய பாடுறோம். வானாதி வானவங்கள் சொன்னீங்க, அது புதிய பாடல் தான். ஆனால் அதில் யார் வாரா? ஆண்டவருடைய வார்த்தைகள் வருது. அதே போல் இன்னும் இன்னும் ஒரு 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 விஷயம் கூட நான் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன். ஆடியன்ஸ்லேருந்து ஒருத்தவங்க வரலாம். யாராவது ஒருத்தவங்க வந்து பழைய பாடலை பற்றி பேசலாம், புலி புதிய பாடலை பற்றி பேசலாம். யாராவது ஒருத்தர் வந்து அவங்களுக்கு சா சார்பாக வந்து பேசுறதுக்கு யார் வரீங்களா? யாராவது வரீங்களா?
எல்லாம் ரெண்டு பேருமே சொல்கிறது உண்மை தான். ஆனால் புதிய பாட்டு தான் இப்போ உள்ள ஜென்ரேஷன் எல்லோரும் நல்லா படித்து சர்ச்சில் எல்லாருமே படிக்கிற பூரா இப்போ புதிய பாடல் தான் படிக்காங்க. இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு புதிய பாடல் புரியுது. ஆனால் அப்போ உள்ளவங்களுக்கு பழைய பாடல் தான் புரியுது. அந்த பழைய பாடல் மூலிமா நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ரட்சிக்கப்பட்டு சபையில் சேர்றது அந்த அந்த ஆராதிக்கும் போது அந்த அந்த வல்லமை, அவங்க அவங்க ஆசீர்வதிக்கப்படுறது, அதெல்லாம் அவங்களுக்கு அந்த பழைய பாடல்லேருந்து தான் கிடைக்கிதே தவிர புதிய பாடலில் நான் அவ்வளோவா கேட்டதும் இல்லை. ஆனால் மியூசிக் அதிகமாக இருந்திருக்கு, அதை நான் பார்த்துருக்கேன். ஆனால் அது நிறைய பேர் அந்த டிஜேஎஸ் தினகரையா, அதுக்கப்பிறகு சாரா நவரோஜி, அந்த அம்மா, அதுக்கப்பிறகு ஃபாதர் பெர்க்மான்ஸ், அவங்க பாட்டை கேட்டு நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டு சாட்சி சொல்லியே நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். பெரிய இந்த கன்வென்ஷன்லாம் வைக்கும்போது இந்த சாட்சி சொல்லி முன்னால் அவங்க மனமடைந்து முன்னால் வந்து சொல்லுவாங்க. அதை நான் கேட்டிருக்கேன். ஆனால் பழைய பாடல் தான் எப்போவுமே பெஸ்ட்டுன்ட்டு நான் சொல்லி என்னுடைய உரையை முடித்துக்கிறேன்.
ஓகே ஓகே அருமையாக பேசுனாங்க. அவங்க பழைய பாடலுக்கு சார்பாக பேசுனாங்க. பழைய பாடல் பிரக்மான் சையாலாம் பாடின பழைய பாடல் எத்தனையோ நபர்களை சூழ்நிலைமைகளிலிருந்து இறந்து இறக்க போடுற இதிலிருந்து கூட அவங்களுக்கு அந்த பாட்டை கேட்டு மனம் திரும்பி தேவனுடைய ராஜ்யத்திற்கு அவங்களோட ஊழியத்தை தேவனுடைய ஊழியத்தை செய்யறதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இதை பற்றி புதிய பாடலுக்கு புதிய பாடலை பற்றி ஒருத்தவங்க பேச வர போகிறாங்க.
நான் வந்து இப்போ புதிய பாடலுக்கு சப்போர்ட் பண்ண போகிறேன். இங்கே யாராவது புதிய பாட்டு நான் கேட்டதே இல்லைன்னு யாராவது இருக்கீங்களா? யாருமே கிடையாதுங்க. நம்ம இப்ப எல்லாருமே ஏன் பழைய பாடல் பேசுகிறவங்களே புது பாட்டு கேட்டதில்லை சொல்ல மாட்டேங்காங்க. அப்புறம் எப்படிங்க பழைய பாட்டு சொல்லுதீங்க? எல்லாருமே புதிய பாட்டு தான் கேட்பேன். புது பாட்டு தான் நல்லாவும் இருக்கும் எல்லாமே. அதாவது ரட்சிக்கப்படாதவங்க கூட அந்த புது பாட்டு கேட்டு தான் கிறிஸ்தவன் என்னன்னு தெரிஞ்ச பேர் நிறைய பேர் வாராங்க சர்ச்சுக்கு. ஏன் கொயரில் கூட எங்களுக்கு பழைய பாட்டுலாம் என்னன்னே எனக்கே ப பழைய பாட்டு நிறைய புரியவே செய்யாது. புது பாட்டுனா இப்போ உடனே பாடிட்டு போயிட்டே இருக்கலாம் வீட்டுக்கு. அதனால் புது பாட்டு தான் பெஸ்ட்டுன்னு சொல்லி முடிக்கிறேன்.
அருமையாக சொன்னாங்க. புது பாட்டை பாடினோமா வந்தோமா போனோமான்னு இருக்கிற மாதிரி பழைய பாட்டு இல்லை, புரியும் இல்லை, ஒன்றும் இல்லைன்னு அருமையாக சொல்லிட்டு போனாங்க. ஆனால் நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையில் என்ன பாடல் நிலைத்து இருக்கணும்னு நான் சொல்கிறேன். பழைய பாடல்லையும் நிறைய எல்லா பாடல்லையும் தேவனை மகிமைப்படுத்தும்படி சொல்கிறாங்க, வார்த்தைகள் இருக்குது, தேவனுடைய பேர் வருது எல்லா பாடல்லையும். ஆனால் இப்போ உள்ள பாடலை பார்த்தீங்கன்னா மியூசிக் தான் நிறைய வரதை தவிர பீட்டு நல்லா வருது, சினிமா சாங் மாதிரி எல்லாத்தையும் அப்படி கொண்டு வராங்க. எல்லாமே புகை மூட்டத்துலேருந்து பேசுகிறாங்க, சும்மா அங்கே இருந்தோம் இங்கே இருந்தோம் ஆடி ஆடி பாடி என்ன பேசுகிறாங்க என்ன பாடுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் அப்போ உள்ளதில் அப்படி இல்லை. அவங்க சொன்னாங்க, அழகாக சொன்னாங்க, அங்கே உட்காந்தா பாட்டு பாடுதாங்க, இங்கே உட்காந்தா பாட்டு பாடுதாங்க, வீட்டு மாடியில் உட்காந்தா பாட்டு பாடுதாங்க, பாத்ரூம்குள்ளே உட்காந்தா கூட பாட்டு பாடுதாங்க. பாட்டெலாம் எழுது வரும். ஆனால் ஆவிக்குரிய பாட்டுன்னு இருக்கு, உண்மை தானே? நம்முடைய வாழ்க்கை நம்ம மனசை தொடுற மாதிரி உபவாசித்து மூன்று நேரமும் ஆண்டவருக்காக எதுவுமே சாப்பிடாம உபவாசி, நிறைய பழைய பாட்டெலாம் கேட்டிருக்கீங்கன்னா நான் எத்தனையோ நாட்கள் உபவாசித்து இருந்து அந்த பாட்டை எழுதியிருக்காங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேவனுடைய வார்த்தை ஒரு ஒரு இதுலேயும் வரணும். அவங்க இன்னொரு சொன்னாங்க, நல்ல பாயிண்ட் அழகாக சொன்னாங்க. பிறப்பு, ஆண்டவர் பிறப்புல இருந்து மரிப்பு வரைக்கும் எல்லாமே ஆண்டவர்கிட்ட சேர்க்கிற மாதிரி இருக்கணும். பாடல்னா பாடல்னா எப்படி இருக்கணும்? சும்மா குத்துப்பாட்டு மாதிரி இருக்கக்கூடாது, போட்டுட்டு ஆடிட்டு போகிற மாதிரி இருக்கக்கூடாது. ஆண்டவர்கிட்ட போய் நம்மளை சேர்க்கணும், அப்படி தானே? அதே மாதிரி தான் புதிய பாடலும் நிறைய பாடல் இருக்குது. நீங்கள் சொன்னது மாதிரி எலியாவின் தேவனே அந்த பாடல்லாம் நல்ல பாடல் தான். அதே மாதிரி அந்த பாடல் கூட ஆண்டவர்கிட்ட போய் சேர்க்கணும் நம்மளை. ஆனால் உண்மையாக பாடணும் எந்த பாடலாக இருந்தாலும். நீங்கள் சொன்ன போல கத்தரே நீ பாடு சர்க்கரையே வராது அப்படிலாம் எங்கேயாவது ஆராதனை நேரத்தில் அல்லேலூயா ஓசனா அப்புறம் அந்த பாடலை முடிச்சுட்டு கத்தரி நீ பாடு அப்படி பாடினா அதில் ஒரு அனுபவம் இருக்காது, ஒன்றும் இருக்காது. புரியுதா நான் சொல்லுது? ஆண்டவர்கிட்ட போய் சேர்க்கணும். என்ன பாடலாக இருந்தாலும், கிறிஸ்துவ பாடலாக இருந்தாலும், கிறிஸ்துவ பாடல் இருந்தால் வேற எந்த பாடலும் இல்லை, கிறிஸ்துவ பாடத்தில் ஆண்டவருடைய வார்த்தை வரணும், ஆண்டவருடைய பெயர் வரணும், ஆண்டவர்கிட்ட போய் நம்மளை சேர்க்கணும். இந்த பாட்டுக்கு இதான் அர்த்தம். நம்ம லாஸ்ட் முடிவு இதான். என்ன பாடலாக இருந்தாலும் தேவனை மகிமைப்படுத்தி தேவன்கிட்ட போய் நம்மளை சேர்க்குதா, எல்லாமே தேவன்கிட்ட போய் நம்மளை முடிக்குதா லாஸ்ட் வரைக்கும், அதான் இந்த தீர்ப்பு. ஓகே, நன்றி.